தமிழர்களின் மண், மொழி, மானம் காக்க வேறுபாடுகளை மறந்து ஓரணியில் இணைவோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பக்கபலமாக நின்று தாய் மண்ணை காப்போம் என்று கூறி ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தினை கடந்த ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி வைத்தார். மக்களின் பேராதரவுடன் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தினை சிறப்பாக நிறைவேற்றிய பிடிஏ மற்றும் PLA2 முகவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் RS Pandian தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு ரூபாய் 2000 மதிப்பிலான கைக்கடிகாரம் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள், பிடிஏ மற்றும் PLA2 முகவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது இந்த மாதிரி இந்த தேர்தல் பணிக்கு உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு உங்களோட ஒருவனாக இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் சிறப்பாக இன்னைக்கு பண்ணிட்டே இருக்க ஒரு பாராட்டு விழா இன்னைக்கு வந்திருக்கிற அதில் சிறப்பாக செய்த நம்மளுடைய இளைஞரணி சேர்ந்த சகோதரர்கள் சேர்த்து இன்னைக்கு கழகத்துக்கு ஒரு பெருமை சேர்த்து தந்திருக்கிறீர்கள். அதுக்கு சார்பாக இந்த கூட்டத்துடைய தலைமை நம்மளுடைய நகர கழகத்துடைய அவை பாண்டிய மாலையும் உட்பட்டு முறையாக செயல்பட்டு நம்மளுடைய சகோதரியை கையில் வைத்துக் கொண்டு நம்மளுடைய பால மாப்பிள்ளை அவர்களை சார்பாக எல்லா சார்பாக.
பொறுப்பாளர்கள் ஓரணியில் தமிழ்நாடு வணக்கத்துக்குரிய தலைவர்களுடைய அறிவித்ததை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு பக்கபலமாக இருந்திருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் நகர அவைத்தலைவர் அண்ணன் பிசி அவர்களே, முன்னிலை இருக்கின்ற முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முகில் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட வர்த்தக துணை சிக்கன் பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து நமக்கு இலக்கு நிர்ணயித்ததை விட 300 பேர் அதிகமாக நம்ம சேர்த்திருக்கிறோம். அதுக்கு முதல்ல நகரகழகத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் சொல்றேன்னா, இது மிகப்பெரிய ஒர்க்கு. அந்த அந்த இதை டார்கெட் அச்சீவ் பண்ணால் தலைமை சொன்ன 40% சொன்னாங்க, நம்ம 42% நம்ம இலக்கு அடைஞ்சிருக்கிறோம். அதுக்கு எங்களோட இருந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒருங்கிணைத்த நகர இளைஞரணி அமைப்பாளர் அன்பிற்கினிய தம்பி வசந்த் அவர்களுக்கு அதே போல தொகுதியினுடைய ஐடி வங்கி பொறுப்பாளர் நம்ம அப்பப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோம் என்ன சேர்க்கலைங்கிறத நமக்கு அப்பப்போ எடுத்து கூறி நீங்கள் என்ன சேருங்கன்னு சொல்லி ஊக்களித்த தம்பி உதயசூரியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நகரகழகத்தின் சார்பாக ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு, அவ்வளோதான். இந்த BLA 2க்கும் பிடிஏவுக்கும் அதை நம்ம வார்டு கழக சார்பாகவும் நகர கழக சார்பாகவும் இதை வழங்கி அவங்களை ஊக்கப்படுத்துகிறோம். மேற்கொண்டு நீங்கள் தொடர்ந்து இந்த பணியை இந்த தேர்தல் வரைக்கும் நமக்கு தலைமை கொடுக்குற அறிவிப்புகளை நம்ம சிறப்பாக பணியாற்றணும் இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர்களின் வழிகாட்டுதலோடு திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பூண்டி கே கலைவாணன், மாவட்ட தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களின் ஒருங்கிணைப்போடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை சுமார் 45 நாட்களுக்கு மேலாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த உறுப்பினர் சேர்க்கையை திருத்துறைப்பூண்டி நகர கழகத்தில் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து சிறப்பாக செயல்படுத்திய அண்ணன் நகர கழக செயலாளர் அவர்களே, அந்த வந்து வெறும் பேச்சுக்காக சொல்லலை. 3ஆம் தேதி அந்த உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சாங்க. நமக்கு என்ன ஆரம்பிச்சு ஒரு வாரத்திலே தலைவரோட வருகை வந்துச்சு திருவாரூருக்கு. ரோட் ஷோ அந்த வருகை நிகழ்வு வந்துச்சு. அதில் தான் 4 நாள் எல்லாரும் அதுக்கான ஏற்பாட்டை எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேப்புக்குள்ளே 2500 திருத்துறைப்பூண்டி நகரம் சரசரன்னு 2500 அப்புறம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அடுத்தடுத்த வேலைகள், தெருமுனை பிரச்சாரம், இளைஞரணி பிரச்சாரம் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கட்டம் வந்தாங்க. 4000, 4500, 5000, டக்குன்னு 7000 வச்சோம். அது ரொம்ப எளிமையாக அதை கையாண்டுட்டாங்க. 40% மேலே வந்துருச்சு. எனக்கு வந்து மற்ற இடங்கள்ல வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கையை கொண்டு போகிறதுக்கு இது ஒரு பெரிய ஊக்கமாக இருந்துச்சு. ஏன்னா திருத்துறைப்பூண்டி நகரம் முடிச்சிட்டாங்க, திருத்துறைப்பூண்டி நகரம் முடிச்சிட்டாங்கன்னு நான் மற்ற எல்லா பிளாக்லையும் சொன்னேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிரமம் இருக்கும். டவுன் ஈஸின்னு ஒரு இது சொல்லுவாங்க. டவுனில் என்ன பிரச்சனை இருக்கும்னா நம்பர் வாங்குறது பிரச்சனை இருக்கும். கிராமத்தில் நம்பர் வாங்கிடலாம், ஆனால் வீடு அலையிறது பிரச்சனை இருக்கும். ஏன்னா வீடு ஒரு வீடு இங்கே இருக்கும், ஒரு வீடு அங்கே இருக்கும். டவுனில் வீடு பக்கமாக இருக்கலாம், ஆனால் நம்பர்ஸ் வாங்குறதுல பிரச்சனை. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள்லாம் இதை.